திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி போன்ற ஆலயங்களுக்கு ஒப்பான முறையிலே ஈழத்திலே அமைய பெற்றிருக்கின்ற ஈழத்து palani murugan ஆலயம் vavuniya வில்.
தெரியாத காரணத்தால் பெரும்பாலும் மக்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வார இல்லை. யாழ்ப்பாணத்திலேருந்து vavuniya வுக்கு வந்து நான் vavuniya வில் இந்த பாஸ்போர்ட் வேலையாக வந்தது. இப்போ வந்து இடத்துக்கு வந்திருக்கோம். இப்படி ஒரு இடம் இலங்கையில் இப்படி ஒரு இடம் இருக்குண்டு எனக்கே தெரியாது. நான் இப்போ இங்கே வந்து தான் தெரிஞ்சோன்னு நான் இந்த இடத்த நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இலங்கையில் vavuniya வில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆலயம் ஈழத்து palani murugan ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தின் வரலாறு என்ன மாதிரின்னு சொல்லி எங்கள் அண்ணா சொல்லுவார் உங்களுக்கு. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. இதுக்கு முன்னம் இந்த ஆலயத்துக்கு நாங்கள் வர்றதுக்கு முன்னம் வர்ற வழியில் நிறைய இடங்கள் எடுத்திருந்தாங்க. அந்த இடத்தை அப்படியே பார்த்துட்டு வாங்க.
யாழ்ப்பாணத்தில் இல்லை, vavuniya வில் அதிகமாக குளங்களை நம்பி விவசாய பயிற்சியை மேற்கொள்கிற காரணத்தினால சிறுபோகம் என்ற ஒரு பயிற்சியை மேற்கொள்ளப்படுறது. அந்த அடிப்படையில் இந்த சிறுபோக நெல் பயிர்களை இப்போ நீங்கள் பார்வையிடலாம். அதுகள் எவ்வளவு செழிப்பான இதாக இருக்குது அப்படி இப்படின்னு.
அது ஒரு தனி ஒரு காணொலியாக எடுக்கணும். என்ன
ஓ, தனியார் காணொலியாக இருக்கும்.
vavuniya நகரத்துக்குள்ளுக்கு தான் நிற்கிறோம். இந்த இடமே நல்ல ஒரு ரோடாக இருக்குது. 3 வருஷத்துக்கு முதல் ஃப்ரெண்ட் படி என்னோட இங்கே வந்தது. அதுக்கு பிறகு இப்போ தான் இப்போ இடத்தை சுற்றி பார்க்குறதுக்காண்டி இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதுவும் இடத்தை சுற்றி பார்க்கன்னு மெயினாக வரையில பாஸ்போர்ட் வேலை விஷயமா அந்த பாஸ்போர்ட் அலுவலாக வந்தது. இந்த கோயிலில் பேர் தெரியுமே,
ஓ, வைரவ புளியங்குளம் விநாயகர்.
பைரவர் புளியங்குளம் விநாயகர் ஆலயம். vavuniya பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே நாங்கள் எந்த பக்கத்தால் போகிறோம்னா அப்படியே கொழும்பு போகிற பக்கம். இது எந்த road?
Kandy road, Kandy road, Madavachi
Madavachi road. Madavachi ரோடால் அப்படியே நேராக தான் போகிறோம். எனக்கு பாதை தெரியாது, அண்ணாக்கு தான் பாதை தெரியும். கோயிலுக்கு போகிற ஆலயத்தை போய் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. நிறைய இடங்கள்ல ஹெல்மெட் இல்லாமல் எல்லாம் பைக்கில் போயிடும். கோமரசங்குளம் பூங்கான் இருக்கு.
கோமரசங்குளம் போகிற பாதை,
ஊர்ன பேர் கோமரசங்குளம் என்ன?
கோமரசங்குளம் போகிற பக்கத்தால் போய் தான் சிதம்பரபுரத்துக்கு போகணும்.
ஆ
கோமரசங்குளம், முருகனூர் அப்படியான சின்ன சின்ன கிராமங்கள் இந்த இடத்துல இருக்குது.
ஓ,
கல்நாட்டிய குளம்,
கல்நாட்டிய குளம் ஒரு இடம் இருக்கு. இந்தியாவில் பாதையில எல்லாம் இப்போ தான் போடினோம் புதுசாக.
பிரபலமான இயேசுநாதருடைய ஒரு ஆலயமும் இந்த பாதையில் அமைஞ்சிருக்கு.
ரோட்டான் பிரச்சனை என்ன?
ஈழத்து palani murugan ஆலயம் இந்த பார்க்க போகிற அந்த பாதையால் தான் கல்வாரி மலை தேவாலயம் அப்படியே போகிற வழியில இருக்குது. இப்போ நாங்கள் அதையும் பார்த்துன்னு போகலாம் தான், என்ன நேரம் தான் பிரச்சனை. அதால் நாங்கள் ஆலயத்தை போய் பார்ப்போம் என்ன மாதிரி. நிறைய பேர் அந்த நேர்த்தி கடனை முடிக்கிறதுக்காண்டி நிறைய பேர் பாத யாத்திரையாகவும் இந்த ஆலயத்துக்கு வர்றதா. இந்த இடத்தாலெல்லாம் யானை வந்தாலும் பெருமை சில நேரம். அப்படியே இதில் இருந்து அப்படியே இடது பக்கம் அப்படியே இதில் ஒரு 1.7 கிலோமீட்டர் கல்வாரி தேவாலயம் இந்த பக்கம் தான் இருக்குது.
இதால் போய் போகலாம் நாங்கள்.
அதாலே போகலாமோ? தூரம் இருக்குமே. இந்த இடத்தின் பேர் வந்து மருதம் கல்நாட்டின குளம்னு இருக்கு.
மருதம்ன்றது வயலும் வயல் சார்ந்த நிலத்தை சொல்கிறது மருதமண்டு. அந்த வயலும் வயல் சார்ந்த பிரதேசமான இந்த மருத நிலத்தில் ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் விதமாக ஒரு மழலைகளினுடைய விளையாட்டு இடமாகவும் இந்த இடம் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் கூடுதலாக ஓய்வு நேரங்களை பயனுள்ள வகையில் கழிக்கக்கூடிய ஒரு இடமாக இது காணப்படுகிறது, சிறப்புக்குரியதாகும்.
உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போனால் இப்போ நீங்கள் ஃபேமிலியாவோ இல்லை சின்ன பிள்ளைகள் இப்போ யாராச்சும் இருந்தால் ஒரு பொழுதுபோக்கை கழிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் இந்த அண்ணா சொன்ன இந்த மருதம் கல்நாட்டின குளம். கிரிக்கெட் நடக்குதோ? கிரிக்கெட் நடக்குதுன்னு வீடியோ கொஞ்சம் முன்னுக்கு சொல்லியிருப்பேன். கல்வாரி மலை தேவாலயம் அந்த இடத்தை தாண்டி தான் நாங்கள் போகிறோம். ஆனால் அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம் அப்படியே நேராக போகிறோன்னு எங்களுக்கே பார்த்து தெரியாது, நாங்களே தேடி தேடி தான் போகிறோம். அப்படியே நாங்கள் இந்த தேவாலயத்தை தாண்டி தான் அப்படியே நாங்கள் palani murugan ஆலயத்துக்கு நாங்கள் போகிற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல ஒரு குளம் இருக்கு.
கோமரசன் குளம்
குளத்தின் பேர் வந்து கோமரசம் குளமா.
ஆரம்ப காலத்தில் வரலாறுகளில் அரசாட்சி புரிந்த மன்னர்களினுடைய பெயர்களால் இந்த குளங்களின் பெயர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கோமரசன் என்கிற ஒரு அரசன் இந்த நிலத்திலே ஒரு குறுநில மன்னராக ஆட்சி புரிந்த காலத்திலே இந்த குளங்களும் இந்த பிரதேசங்களும் மிகவும் செழிப்புட்ட பிரதேசங்களாக வன்னி மண்ணினுடைய ஆட்சிக்குட்பட்டிருந்த அரசர்களுடைய ஆட்சிக்குட்பட்டிருந்த பிரதேசங்களாக இந்த இடங்கள் காணப்பட்டிருந்தது.
palani murugan kovil 1.2 கிலோமீட்டர் சரியா இந்த இடத்துல இருந்து ஈழத்து palani murugan ஆலயம், யாத்திரிகர் மலை, சிதம்பரம் vavuniya ன் இருக்கு.
முகப்பு தோட்டம்
இங்கே வந்து அந்த பாத யாத்திரையா வந்து இங்கே வந்து தங்கி அப்படியே போயிடுமா கதிர்காமத்துக்கு? அப்படி
அப்படி இருக்கிறதா எங்களுக்கு அந்த வரலாறுகள் சரியான முறையில் தெரியல. ஆனால் உண்மையில இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம்.
இடத்தையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த இடங்கள் வந்து வெற வழியில் என்ன மாதிரின்னு சொல்லி அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே போக போக இந்த ஆலயத்தின் வரலாறு என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். எங்களோட வந்த அண்ணா, நீங்கள் எத்தனை நேரம் வந்துருக்கீங்க?
இந்த ஆலயத்துக்கு குறைந்தது ஒரு 4 தரம் 5 தரத்துக்கிட்ட இந்த ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கிறேன். வருகை தந்த அடிப்படையில் இந்த ஆலயம் இந்தியாவிலே இருக்கின்ற திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி போன்ற ஆலயங்களுக்கு ஒப்பான முறையிலே ஈழத்திலே அமைய பெற்றிருக்கின்ற ஈழத்து palani murugan ஆலயம் vavuniya வில் சிதம்பரபுரம் என்னும் இடத்திலே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 275 படிகளை கொண்டு ஓர் மலை உச்சி குன்றின் மீதிலே murugan இருந்து அருளாசி புரிகின்ற இந்த அழகான ஒரு பக்திபூர்வமான காட்சியினை காண்பதற்காக நாங்கள் இப்போது அந்த மலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மலை மேலே சென்று அந்த மலை முருகனை தரிசித்த வண்ணம் எங்களுடைய காணொளியினை நீங்கள் தொடர்ச்சியாக கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
படி வந்து ஒரு 200க்கு மேலே ஒரு ஸ்டெப் வச்சு தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். vavuniya பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வேறு ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
நாங்கள் வேறு தங்காளி பக்கம்
ஓமண்ணே, பாதை மாறி போகிறோம். மேலேருந்து பாரதி இந்த பக்கம், இப்போ நாங்கள் போகணும் இங்கால மாறி வந்துட்டோம். வார மாதம் இங்கே திருவிழா நடக்க போதாமண்ணே.
வார மாதம் 31
வார மாதம் 31ஆம் தேதி இங்கே வந்து திருவிழா தொடங்குதா. சத்தியமாக எனக்கு இப்படி ஒரு ஆலயம் இருக்குன்றே தெரியலை. கதிர்காமத்தில் இருக்குன்னு தானே, அதே மாதிரி ஆலயம் வந்து vavuniya வில் இப்படி படி ஏறி நாங்கள் போகிற மாதிரி இருக்குது. ஒரு மேலே உச்சியில் அமைந்திருக்கிற ஆலயம் தான். பூசை வந்து பின்னர் நடக்குமா? வேணா எத்தனை மணி
புதன்கிழமையில மட்டும் பின்னேரம் ஒரு நேரம் பூசை நடக்கும். மற்ற நாட்களில் 3 வேளைகளும் பூசைகள் நடைபெறும். விசேஷமாக வைகாசி மாத விசாகம் முருகனுக்குரிய நாள். அந்த விசாக நாளிலே murugan இந்த ஆலயத்திலே சிறப்பான முறையில் பூசைகள் விழாக்கள் நடைபெறும். வருடப்பிறப்பு, சித்திரை புது வருடப்பிறப்பு போன்ற நாட்களிலும் மிகவும் பிரசித்தி பெற்ற முறையில் இங்கே பூசை விழாக்கள் நடைபெறும்.
நடந்து நடந்து கதைக்கு இல்லாமல் இருக்கேன்டா, படி ஏறுறோம், அதனால் களைக்குது.
வடமாகாணத்துக்கு விஜயம் செய்கின்ற மக்கள் vavuniya வை தாண்டித்தான் வடமாகாணத்துக்கு போக வேண்டும். அந்த அடிப்படையில் vavuniya வில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்களில் மிகவும் பக்திபூர்வமான ஒரு இடமாக இந்த palani murugan ஆலயம் காணப்படுகின்றது.
அப்படியே இதிலேருந்து vavuniya வியூவை நாங்கள் பார்க்கலாம். என்ன முச்சி போகணும்
அவ்வை பாட்டியோட murugan தன்னுடைய அருளாசிகளோட விளையாடிய அந்த காட்சி என்ன விளையாட்டுண்டா சித்து விளையாட்டுக்கள்.
சித்தடிப்பு.
அதிலும் அவ்வை பாட்டியாருக்கு முருகப்பெருமான் அருளாசிகளை வழங்கிய தருணம் இங்கே சிலைகளாக செதுக்கப்பட்டு மலை உச்சியிலே காணப்படுகின்றது.
இந்த இடத்துல murugan சிலை இதில் இருக்குது. இதில் வந்து அவ்வைப்பாடின சிலை இதில் இருக்குது.
இது இந்த நாவல் பழ கதையுடன் தொடர்புடையதாக இருக்கும். சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சொல்லி murugan சிறுவனாக இருந்து அவ்வை பாட்டியை சோதித்த தருணமாக இந்த காட்சிகள் காணப்படுகின்றது.
ஆலயத்தின் உச்சி பகுதிக்கு வந்துடும். அமைதியாக இருக்குது. அந்த இடத்துலையும் ஆலயம் என்ன சேர்ந்துண்ணா போகலாமாங்க.
அது வந்து இன்னும் பாதை அமைப்புகள் சீராக அமைக்கப்படலை.
ஆனால் இந்த இடமும் முதல் பாதை அமைக்க முன்னும் அப்படி தான் இருந்திருக்கு. வேணா
முருகனிடம் குழந்தை வரம் வேண்டுகின்ற தாய்மார்கள்னால இங்கே தொட்டில்கள் கட்டப்படுகின்றது. உண்மையில் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறதுக்கு தொட்டில்களை எல்லாம் கட்டுறார்கள்.
நேர்த்தி கடன் கண்டியன். இந்த இடத்துல ஒரு குட்டி சிலை, murugan சிலை இருக்குது. அதே மாதிரி அதுலேயும் ஒரு ஆலயம் இருக்குது. நாங்கள் அங்கேயும் போய் பார்ப்போம். அடுத்து இதிலேருந்து அப்படியே வவுனியாண்ட வியூ பயங்கரமாக இருக்குது. ட்ரோன் கொண்டு வந்தால் ஒரு ட்ரோன் வீடியோ எடுத்துருக்கலாம். ஏன்னா
வைரவரோட முருகனுடைய சூலமும் வைக்கப்பட்டிருக்கு.
ஓ என்ன
வைரவர் வாகனம் சிலை ஒன்று புதுசாக ஒரு murugan ஒன்று கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குது.
கட்டினமோ அங்கால பாதி வேலை முடிஞ்சதுண்ணே. ஆனால் இந்த சிலை கட்டி முடிகிறதுக்கு போதிய அளவு நிதி இல்லைன்னு அந்த அண்ணா சொன்னார். என்ன இல்லாட்டி வேலையெல்லாம் வந்து எப்போ முடிஞ்சிருக்கும். இதில் பாருங்க, ஒரு பெரிய ஒரு சிலை தான் murugan சிலை வந்து இதில் கட்டி கொண்டிருக்கணும். கட்டி முடிஞ்சோடனே இந்த ஆலயம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போவே சிறப்பு தான். ஆனால் பெரும்பாலும் ஆட்களுக்கு தெரியாத காரணத்தால் பெரும்பாலும் மக்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வார இல்லை.
இந்த ஆலயத்தினுடைய மலையின் உச்சி பகுதியில் நாங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த உச்சி பகுதியில் இருந்து நாங்கள் நாலா திசையும் நாங்கள் நோக்கின்ற போது அந்த முடிவுன்றது எங்களுக்கு தெரியவே தெரியலை. இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனுராதபுரம், பொலனறுவை அந்த காட்சிகளும், அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா திருகோணமலைக்கு போகின்ற அந்த பகுதிகளும், அங்காலே vavuniyaவினுடைய மற்ற எல்லை பகுதிகளும் இங்காலே vavuniyaவினுடைய வடபகுதிகள், தென்பகுதிகள் என்று சொல்லி எல்லா பகுதிகளுமே இந்த ஒரே ஒரு ஓவர் வியூவில் நாங்கள் மேலே இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் நாங்கள் இந்த மலையின் உச்சியில் நிற்கும் போது எங்களை அறியாமல் ஒரு முருகனுடைய அருள்னால பரவசமாக இருக்கின்றது. உண்மையாக கடவுள் பக்தி என்றதும் அதுதான் உண்மையில் முக்கியம். நாங்கள் அந்த பக்தியில் திளைத்தவர்களாக பரவச நிலையை அடைய வேணுமென்றது தான் இந்த கடவுள் பக்தியினுடைய இறுதி நிலையாகவும் காணப்படுகின்றது. பார்ப்பதற்கு ஒரு அழகான ஒரு சூழல், ரம்மியமான சூழல், இதமான தென்றலோட எங்களோட உடலை வருடி செல்கின்றது. நாங்கள் அந்த படிகள் ஒவ்வொன்றையும் ஏறி முருகா முருகா அரோகரா என்று சொல்லி ஏறி வருகின்ற போது வந்து நாங்கள் அந்த இடத்துல நிற்கும் போது எங்களோட உடலை ஸ்பரிசத்தை இந்த தென்றல் தீண்டுகின்ற அந்த உணர்வு வந்து மிகவும் பக்தியை நாங்கள் உணர்வு பூர்வமான முறையில் உள்வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த வீடியோவை தவறாது முழுமையாக பார்வையிட்டு இந்த ஆலயத்தை முடியுமானவர்கள் வந்து தரிசித்து செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
murugan ஆலயத்தை பார்த்துட்டு அப்படி இஞ்சால ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. கால் சரி, இஞ்சால ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அது என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் போனீங்களே இந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை,
இப்போ நாங்கள் போகிற பாதை வந்து இப்படி இருக்குது தானே, இதே மாதிரி தான் நாங்கள் கீழே இருந்து மேலே வரைக்கும் இருந்திருக்கோம். இப்போ அந்த பாதை வந்து கட்டிட்டோம். எங்களுக்கு மலை ஏறுறதெல்லாம் ஈஸி, பழகிட்டு தான், அதனால் வேலைக்கு வந்துடுவோம். இந்த இடத்துல வள்ளின்ற சிலை இருக்குதுல்ல. ஆலயத்தை பார்த்துட்டு திரும்ப மந்த பகுதியால் போகிறோம். திரும்ப திருவிழா நேரத்துக்கு வந்து பார்ப்போம் ஆலயத்துக்கு வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. திருவிழா வந்து வார மாதம் வேணும்னா 31ஆம் தேதி திருவிழா நடக்கும்.
31ஆம் தேதி
மேலே palani murugan ஆலயத்துக்கு கீழே இதில் வந்து விநாயகர் ஆலயம் இருக்குது. அந்த இடத்துல அபிராமி உபாசகம் ஆன்மீக நிலையம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் விநாயகர் ஆலயம் இருக்குது. அங்கால கேரி ஆலயம் இருக்குது. நாங்கள் மேலே போய் ஆலயத்தை பார்த்துட்டு வந்திருப்போம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்தை மறக்காம உள்ள கமெண்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. இப்போ நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வராமல் மிஸ் பண்ணின ஒரு ஆலயம் இந்த vavuniyaவில் இருக்கிற palani murugan ஆலயம் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த காணொலியிலே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நேரில் வந்து பார்க்கணுமெண்டா பார்க்கலாம். மறக்காமல் வந்து பாருங்கள்.
இந்த மாதம் தான் கொஞ்சம் பரவாயில்லை.
ஆ.
இந்த இடத்துல ஒரு 100க்கு மேலே மாடுகள் வரும். என்ன இந்த ரோட் ஃபுல்லாக இந்த ஒரு பட்டி, அதில் வந்து நிறைய குட்டி நிற்கிது.
ம் பட்டி பட்டி.
10க்கு மேலே குட்டி. ஆமாம்.